எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தனின் யோசனை நிறைவேற்றினீர். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் 5, இறை வார்த்தை 12. ஆண்டவரே, நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர், கருணை என்னும் கேடயத்தால் அவரை மறைத்துக் கொள்வீர். அன்பார்ந்தவர்களே, நேர்மையாளரை ஒரு நாளும் இறைவன் கைவிட மாட்டார். நிச்சயமாக அவர்களை ஆசிர்வதித்து அவர்களை வழிநடத்தக்கூடியவராகத்தான் தேவன் இருப்பார். எப்பேற்பட்ட துன்பம் நெருக்கடி வந்தாலும் நேர்மையாளரை இறைவன் மறைத்து காப்பார். எந்த தீமையும் அவர்களை தொடாதபடி இறைவனுடைய செட்டைகளின் மறைவில் வைத்திருப்பார். இந்த நாளில் இறைவனுக்கு ஏற்றவர்களாய் நேர்மையாளராய் வாழ்வோம். அவருடைய ஆசிர்வாதத்தை பெற்று மகிழ்வோம். ஆமேன். God bless you.